Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி துளசி வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு கொஞ்சமாக துளசி ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் இருக்கிற இலையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். தேவையான அளவு இலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேருந்து நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா டைட்டாக மெஷர் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு நமக்கு துளசி இலை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தூதுவளை இலை வந்து எடுத்துருக்கிறேன். தூதுவளை வந்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்யலாம். இப்போ இதையும் அதே சேம் பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற தூதுவளை இலை, துளசி இலையெல்லாம் நம்ம வந்து நல்லா வந்து ஒரு 2 நேரம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். சின்ன மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, முழு மிளகு வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து தோல் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பீஸையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு 4 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து சேர்க்க வேண்டாம், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 4 வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியில் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துருக்கிற இந்த விழுதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் இருக்க ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் அரிப்பு வச்சு நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே மிக்சி ஜார்லேயும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து இது கூடவே சேர்த்துருக்கிறேன். இதில் இருக்கிற ஜூஸை மட்டும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக அதில் இருக்க ஜூஸ் வர மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தூதுவளை துளசிலாம் சேர்த்து கஷாயம் வந்து செஞ்சு கொடுத்தோன்னா அதிகமாக யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி அதை வச்சு கேண்டி தான் செய்ய போகிறோம். வெள்ளை சக்கரை சேர்க்காம வெல்லம் சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியாகவே பண்ணியிருக்கோம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வேறு ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 1/4 கப் போல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நமக்கு பாகு பதம் எதுவும் ஃபஸ்ட்டு வர வேண்டாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இந்தளவு வெல்லம் சேர்க்கும் போது துளசி, தூதுவளை, இஞ்சியோட அந்த காட்டம் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா 1.25 கப்பு வர கூட நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெல்லத்தெல்லாம் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இதில் தூசி இருக்கும், அதனால் ஒருக்கா கூட நம்ம இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் கொதித்து வரட்டும். இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜூஸை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை ஒருக்க கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே 2 பிஞ்சு போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சு போல் உப்பு வந்து சேர்த்துருந்தேன். சேர்த்த கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. சேர்த்து நல்லா ஒருக்க கூட கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம தொடர்ந்து கலந்து எடுக்கணும்னு வேண்டாம், அப்பப்போ கலந்து எடுத்தால் போதும். இது கொஞ்சம் நல்லா திக்காகி இது மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு பாகு பதத்துக்கு ரெடியாகி வரணும். இந்த மாதிரி நல்லா திக்கானாலே நமக்கு தெரியும். இருந்தாலும் செக் பண்ணி பார்க்குறதுக்காக வேண்டி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக அந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த பாத்திரத்தில் எதுவுமே ஒட்டாமல் இந்த மாதிரி உருட்டி எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக வரணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் நேரமே நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது வந்து மிட்டாய் மாதிரி நமக்கு வந்து எடுக்க வராது. அது மாதிரி கொஞ்சம் லேட்டாக எடுத்தோம்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பிளேட்டில் நான் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்கள்கிட்ட மோல்டு இருந்துன்னா நீங்கள் அதில் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அது ஷேப் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். ஊற்றும் போது ஒன்றுக்கு ஒன்று கேப் வர மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ரெடியாகி வர ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வந்து ஆறி செட் ஆயிரும். எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது போல் நம்ம எடுத்தோம்னாலே நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இது போல் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். பார்க்கவே தெரியும் நல்லா பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி வர மாதிரி இருக்கும். அதனால் மேலே வந்து சுகர் பவுடர் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட கிளிங் ரேப் இருந்ததுன்னா அதில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்து கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். லைட்டாக சளி இருமெல்லாம் இருக்கும்போது நல்லா கம்ப்ளீட்டாக வந்து சரியாகும். லைட்டாக ஆரம்பத்துலேயே நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா சரியாகும். இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன். நல்லா மிட்டாய் மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் துளசி இருக்குது, இல்லைனா பக்கத்தில் துளசி கிடைக்கும்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.